ஐயையோ, இது தெரியாமல் போச்சேங்க உங்களுக்கு. உங்களுடைய தொலைஞ்சி போன R C book, two wheeler, four wheeler, car, tractor, அதே போல் பேப்பர் வடிவில் இருக்கிற கார்டாக கூட மாற்றிக்கலாங்க. டிஸ்பிளே தெரியுது பார்த்தீங்களா? என்னுடைய WhatsApp number வந்து பார்த்தீங்கன்னா six three eight double one seven eight three four five. Description number கொடுத்துருங்க பாருங்கள். நம்முடைய ஆர்சி புக்கும் இந்த மாதிரி இருக்குங்க. டிஜிட்டல் எப்படி இருக்கோ அதே மாதிரி தொலைஞ்சி போன ஆர்சி புக் ஆகட்டும், two wheeler, four wheeler, car, tractor, J C B, auto, அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா வண்டி புத்தகம், பேன் கார்டு மிஸ் ஆயிருந்தால் பிடிஎஃபாக நாங்கள் எடுத்து கொடுத்துட்றோங்க. ஒரு நிமிஷம் அதுக்கான ஃபீஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் கீழே கொடுத்துருக்கேன். என்னுடைய WhatsApp number six three eight double one seven eight three four five என்ற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். கண்டிப்பாக அந்த தகவல் வந்து நண்பர்கள் அன்றைக்கி ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா ஒரு நிமிஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய தொலைஞ்சு போன ஆர்சி புக்கை வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து எடுத்து கொடுத்துட்றோங்க. இந்த தகவல் வந்து நண்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா ஆர்சி புக் எப்படி எடுக்குதுன்னு நிறைய பேர் ஃபீல் பண்ணுறேன். கண்டிப்பாக ஒரு நிமிஷம் நான் எடுத்து கொடுத்துட்றேன். ஓகேங்களா? இந்த தகவல் பயனுள்ளதாக இருக்குன்னா நான் பயனுள்ளதாக இருந்துச்சா நண்பர்கள் அனைவருக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.